இந்த வீடியோ ஒரு டைம் பார்த்துட்டு வாங்க. போலீஸ் பக்கத்தில் இருக்கும்போதே கண்ணாடியை உடைச்சு இந்த அளவுக்கு ஒருத்தர் சம்பவம் பண்றாருன்னா வேற யாரும் கிடையாது, குற்றவாளி தான். கொஞ்சம் கூட தப்பு பண்ணோம் போலீஸ் பக்கத்தில் இருக்கு அப்படின்ற பயம் துளி அளவு கூட கிடையாது. Welcome to the show. நான் உங்கள் ராவுத்தர்.
என்னப்பா ரெடியா?
கண்ணூர் பக்கத்தில் கூலிக்கு வேலை பார்க்குற ஒரு நாய் ஒரு சின்ன பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். ஒரு சின்ன பொண்ணுகிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான். அவனை போக்சோ வழக்கில் கைது பண்ணிட்டாங்க. அவனை வந்து மருத்துவ பரிசோதனைக்காக அவன் தான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போது அங்கே அந்த டாக்டரோட ரூம்குள்ள அவனை செக் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே சுற்றி உள்ள போலீஸ் பக்கத்துலேயே இருக்காங்க. சுற்றி உள்ள கண்ணாடியெல்லாம் உடச்சி நீ என்னை அரெஸ்ட் பண்ணிடுவியா, என்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருவியா அப்படின்னு போலீஸ் முன்னாடியே எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கான் கூலி தொழிலாளி. அதுவும் ஒரு சின்ன பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்குனது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குற்ற உணர்ச்சி ஒரு பயம் கொஞ்சம் கூட இல்லாமல் இப்படி ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்கான். அதுவும் போலீஸ் முன்னாடியே அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள. ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணானா திரும்ப அந்த தப்பை பண்றதுக்கு அவன் பயப்படணும். ஆனால் அந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷத்துல ஈஸியாக வெளியில வந்துடலாம். அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களுக்கு பயம்ன்ற அந்த ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ள கொஞ்சம் கூட இருக்காது. திரும்ப அந்த தப்பை மறுபடியும் பயப்படாம பண்ணுவானுங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் 12 துறைகள் இருக்குது. இந்த 12 துறைகளில் இன்னைக்கு முக்கியமான ஒரு 3 துறையை மட்டும் பார்த்துருவோம். ஸோ அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது சுகாதாரத்துறை. தமிழ்நாட்டில் சுகாதாரத்துறையோட அமைச்சர் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? மா. சுப்பிரமணியம். இவர் தான் நம்ம தமிழ்நாட்டோட சுகாதாரத்துறை அமைச்சர். இவருக்கு கீழே உள்ள அவரோட பொறுப்புகள் என்னென்னா மக்கள் நலவாழ்வு, மருத்துவ கல்வி, குடும்ப நலன். இது 3 தான் ஐயாவோட துறை. இது வந்து அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பொறுப்புகள். இப்போ ரீசெண்டாக ஒரு போலீஸ்காரரோட பொண்ணு, சின்ன குழந்தை, அதுக்கு வந்து தவறான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு கால் போச்சு. அதை கம்ப்ளைண்ட் பண்ண நேரடியாக முதல்வரை பார்க்க போனால் அவருக்கு அனுமதி கிடையாது. தவறான முறையில் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போ அந்த குழந்தைக்கு கால் போச்சு, இனி அந்த குழந்தையோட வாழ்க்கையே போச்சு. ஸோ அந்த டாக்டர் மேலே என்ன நடவடிக்கை போகிறாங்க அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. நடவடிக்கை எடுப்பாங்களான்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒரு போலீஸ் அதிகாரியோட மகளுக்கு ஏற்பட்டதுக்கு ஒரு போலீஸ் அதிகாரினாலே முழுசாக போய் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியல, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியலைன்னா, இதே சாதாரண பாமர மக்களுக்கு இது நடந்துருந்துச்சுன்னா அப்போ அவங்கெல்லாம் அதை எப்படி சரி பண்ணுவாங்க? அடுத்து 2 மாதம் கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றாங்க. அங்கே டாக்டர் இல்லை. ஸோ அங்கே உள்ள நர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா டாக்டருக்கு வீடியோ கால் பண்ணி வீடியோ கால் மூலியமாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அது தவறான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால இப்போ அந்த 2 மாதம் கர்ப்பிணி பண்ணி இறந்து போயிட்டாங்க. இப்போ அதுக்கு யார் பொறுப்பு? ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களுக்கு தெரியாது, தெரியவும் விட மாட்டாங்க. ஏன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்த மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்கள் எதுவுமே மக்களோட கண் பார்வைக்கு கொண்டுட்டு வர மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே பேசி முடிச்சுப்பாங்க. ஏன்னா வெளியில தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் யாரும் ஓட்டு போட மாட்டீங்க, இந்த அரசு எந்த மாதிரியான லட்சணத்தில் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்ல.
5 வருடங்களாக மருத்துவ குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு அரசு திராவிட மாடல். திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த உலக நாட்டில் வரலாற்று எழுது.
ஆனால் ஐயா என்ன பண்ணுவார் தெரியும்ல, அவரோட அன்றாட வேலைகள் வந்து வாக்கிங் போகிறத ஃபோட்டோ எடுத்து போடுறது, வீடியோ எடுத்து போடுறது, சைக்கிளிங் பண்ணுறதை வீடியோ எடுத்து போடுறது, இதுதான் அவரோட வேலை. ஆனால் அவர்கிட்ட போயிட்டு கேட்டோம்னா தமிழ்நாட்டில் 0% போதைப் பொருள், கஞ்சா பழக்கம் இங்கே வந்து தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது, முற்றிலுமா அகற்றியாச்சு. அதுவும் இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்தோன்னே முற்றிலுமா அகற்றிட்டோம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நாளைக்கு சராசரியாக 20லேருந்து 30 வரைக்கும் கஞ்சா கேஸ் பதிவாகுது.
அதுவும் குறிப்பாக 2025லேருந்து 2026 தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு சராசரியாக 25லேருந்து 35 கஞ்சா வழக்கு பதிவாகுதான். இதில் இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, ஒரு ஆண்டுக்கு, அதாவது 2022ல ஒரு ஆண்டுக்கு மட்டும் 10,385 வழக்கு கஞ்சா வழக்கு பதிவாகியிருக்கான். இதை வச்சு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 28 கஞ்சா வழக்கு பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லாமல் கஞ்சா விற்பனை, கஞ்சா கடத்தல் இந்த மாதிரியான வழக்குகளில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 45 பேர் வரைக்கும் கைது செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லுது. அடுத்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ ரீசெண்டாக செவிலியர்கள் எல்லாம் எங்களோட பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்க, எங்களுக்கான அந்த ஊதியத்தை முறையாக கொடுங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டம் எந்த அளவில் நடந்துச்சு அப்படின்னு தெரியும். இத்தனைக்கும் அவங்க வந்து புதுசாக கேட்கல, நீங்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் அறிவிச்சிங்கல்ல, அதை தான் நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு மா சுப்பிரமணியம் என்ன கேட்டதா சொன்னாங்கன்னா, அவங்க தரப்புல இருந்து இப்போ அறிவிச்சுட்டா நாங்கள் அதெல்லாம் நிறைவேற்றணுமா, அறிவிச்சுட்டா நிறைவேற்றி ஆகணுமா, நீ என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட சண்டைக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த போராட்டம் பண்ணவங்கெல்லாம். அப்போ இந்த மாதிரியான லட்சணத்துல தான் சுகாதாரத்துறையே தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் கேட்பாரானா கேட்க மாட்டார். அடுத்ததா கல்வித்துறை. நம்ம தமிழ்நாட்டோட கல்வித்துறை அமைச்சர் யாருன்னு தெரியுமா? அட அவர்தாப்பா நடிப்பின் நாயகன். இன்னும் உங்களுக்கு தெரியலையா? அட கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரே அவர் தான் நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவர் தான் நம்ம தமிழ்நாட்டோட கல்வித்துறை அமைச்சர். 1வதுலேருந்து 12வது வரைக்கும் அவரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக கரூரில் அந்த 41 இன்சிடென்ட் நடந்துச்சுல, அங்கே அடுத்த அரை மணி நேரத்தில் போய் நின்று கண்ணீர் வெடித்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணவர். இப்போ ரீசெண்டாக ஒரு திருவிழாவில் சிலிண்டர் வெடித்து 3 பேர் இறந்து போயிட்டாங்க, பல பேர் காயமடைஞ்சிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது, ஏன்னா அங்கே உள்ளவங்களாம் மக்கள் கிடையாது. காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒன்றத்தை அறிவிச்சுட்டு அந்த காலை உணவை சாப்பிட்டுட்டு எத்தனை குழந்தைங்க வாந்தி, மயக்கம், பேதின்னு ஏற்பட்டு அத்தனை பேரையும் கொண்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுற அளவுக்கு இந்த திராவிட மாடல் அந்த காலை உணவு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாரையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே இன்னைக்கு பெற்றவங்களுக்கு அவ்வளோ ஒரு பயம். ஏன் அங்கே டீச்சர்ஸ் இல்லையா அப்படின்றதெல்லாம் கிடையாது. டீச்சர்ஸ் இல்லை அப்படின்றதும் ஒரு காரணம். ஏன்னா இன்னைக்கு டீச்சர்ஸ் எல்லாமே வெளியில வந்து போராடிட்டு இருக்காங்க, அங்கே யார் இருப்பா? பாவம் இவங்க தான் அறிவிச்சதை நீங்கள் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்டதே அவங்க என்ன செஞ்சு கொடுக்காம இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. அப்புறம் எப்படி எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் வேலைக்கு வருவாங்க? ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, பள்ளிக்கூடங்கள் எப்போ இடிஞ்சு விழுகுன்னு யாருக்குமே தெரியாது. குழந்தைங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போதே மேற்கூரை இடிஞ்சு தலையில விழுகுது. இப்போ ரீசெண்டாக 2 மாதத்துக்கு முன்னாடி, 1 மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு சின்ன பையன் கைப்பிடிச்சவர் இடிஞ்சு விழுந்து இறந்து போயிட்டான். அந்த நியூஸ்லாம் உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் இந்த திராவிட மாடல் அரசுல வெளியில காட்ட மாட்டாங்க, வெளியில தெரியாது. அடுத்ததா காவல்துறை. காவல்துறை வந்து நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களோட நேரடி கண்காணிப்புல இருக்கு. ஸோ அப்போ அவரோட கண்காணிப்புல இருந்தால் அது எந்த அளவுக்கு நல்லா செயல்படும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல.
எந்த பயனும் இல்லை.
நான் எப்போ ஒரு இன்சிடென்ட் சொல்றேன், நம்ம முன்னாடி சொல்லியிருந்தது தான். ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா வழக்கு 25லேருந்து 35 வழக்குகள் பதிவாகுதான். இப்போ இதிலே தெரியுதுல எந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கரெக்டாக இருக்குது, காவல்துறை எவ்வளவுக்கு வீரியமாக செயல்படுறாங்க, அதுவும் நம்ம அப்பாவோட கண்காணிப்பில் இருக்கையில் இந்த அளவுக்கு செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுதுல்ல.
நம்ம யாரும் யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டில் பெண்கள் அந்த குழந்தைகளுக்கு எதிரான அந்த பாலியல் வழக்குகள் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக நடந்துட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு நம்மளால நம்பி பார்க்க முடியாத அளவுக்கு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். அதுவும் யாரு, நம்ம முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை இருக்கும்போதே இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது. தமிழ்நாட்டில் கற்பழிப்பு கேஸ் மட்டும் ஒரு நாளைக்கு 14ல இருந்து 15 போக்சோ வழக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பாலியல் சீண்டல் ஒரு நாளைக்கு 5ல இருந்து 6 வழக்கு பதிவாகுதான். அதுவும் அதிகாரப்பூர்வமான தகவல் என்னன்னா, இப்போ 2024ல கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு வருஷத்துக்கான அந்த பாலியல் வழக்குகள் வந்து மொத்தம் 5319 வழக்குகள் பதிவாயிருக்கான். இதே 2023ல பார்த்தோம்னா 3407 வழக்குகள் தான் பதிவாயிருக்கு. அப்போ வருஷம் வருஷம் அந்த திராவிட மாடல் ஆட்சியில குற்றங்களும் தவறுகளும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. 2023ல 3000 இருந்த பாலியல் வழக்குகள், அந்த கற்பழிப்பு இந்த மாதிரியான வழக்குகள்லாம் இப்போ 2025ல 5000க்கு மேல ஒரு உயர்ந்திருக்கு. பாலியல் சீண்டல் மொத்தம் இந்த வருஷத்துல மட்டும் 1885 வழக்குகள் பதிவாயிருக்கு. போக்சோ வழக்குகள் மொத்தம் வந்து 6969 வழக்குகள் பதிவாயிருக்கு. இதுல பெருமையா சொல்லிக்கிறாரு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து பெருமையா சொல்லிக்கிறீங்க, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சினா அது எங்களோட திராவிட மாடல் ஆட்சி தான். எங்க இருக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு? ஒரு நாளைக்கு 15ல இருந்து 16 வரைக்கும் கேஸ் பதிவாகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு நாளைக்கே இவ்வளவுனா, அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, எங்கேயுமே பெண்கள் தனியா போயிட்டு வர முடியாது பயப்படாம. ஸோ இந்த நிலைமையில தான் இருக்கு உங்க தமிழ்நாட்டுல இந்த திராவிட மாடல் ஆட்சி. நீங்க திரும்பவும் தமிழ்நாட்டுல இந்த திராவிட மாடல் ஆட்சி வரணும்னு விருப்பப்படுறீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பை.